இந்த நாளில் தியானிக்கும்படியாக தெரிந்து கொண்ட கர்த்தருடைய வார்த்தை சங்கீதம் 118:24. சங்கீதம் 118:24. இது கர்த்தர் உண்டு பண்ணின நாள், இதிலே களி கூர்ந்து மகிழ கடவோம். தேவ பிள்ளைகளே, இந்த நாள் மிகவும் ஆசீர்வதிக்கப்பட்ட நாள். இந்த நாள் ஆசீர்வதிக்கப்பட்ட நாள் என்று சொல்லும்போது ஆண்டவர் உருவாக்கின நாள். இதிலே அநேக உலகத்தார் சொல்லுவாங்க, செவ்வாய்க்கிழமை நல்ல நாள் கிடையாது, சனிக்கிழமை நல்ல நாள் கிடையாது, அல்லது இதுல ராகு காலம் இருக்கிறது, இந்த நாள்ல இந்த குறிப்பிட்ட நேரமானது நல்ல நேரம் கிடையாது என்று சொல்லி சில நேரத்தையும் நாட்களையும் குறித்து வைத்து சில காரியங்களை செய்ய மாட்டார்கள். அல்லது சில நாட்களிலே அந்த காரியத்தில் மட்டும்தான் ஈடுபடுவார்கள், செய்வார்கள், அந்த நேரத்தில் தான் செய்வார்கள். இது மனிதனுடைய மூட நம்பிக்கை. நம்முடைய ஆண்டவர் சர்வ வல்லமுள்ள தகப்பன், அவர் உருவாக்கின அனைத்து நாட்களும் நல்ல நாட்கள். ஒரு வாரத்திற்கு 7 நாட்கள். இந்த 7 நாளும் நல்ல நாள் தான். நல்ல காரியமானாலும் அல்லது நாம் விரும்பாத காரியத்திற்கு போக வேண்டியது இருந்தாலும் செய்ய வேண்டியது இருந்தாலும் எல்லா நாளிலும் எல்லா நேரத்திலையும் செய்வதுதான் ஆண்டவருக்கு பிரியம். சில நாட்களை குறித்து கொண்டு இந்த நாளில் நம்ம இதை செய்ய மாட்டோம், இது எங்களுக்கு செய்தால் அது தோஷமாக மாறிவிடும் என்று சொல்லி யாராகிலும் சில நாட்களை புறக்கணிப்பது அல்லது செய்யாதிருப்பது, விசேஷித்து கூறுவது, செய்வது, இதெல்லாம் கர்த்தருடைய பார்வையிலே அருவருப்பானது. ஆண்டவர் 6 நாளிலே உலகம் முழுவதையும் சிருஷ்டித்தார். வானமும் பூமியும், சூரிய சந்திர நட்சத்திரங்கள், பறவைகள், காட்டு மிருகங்கள், நாட்டு மிருகங்கள், நீர்வாழ் ஜந்துக்கள், எல்லா புல் பூண்டு மரம் செடி கொடிகள் எல்லாவற்றையும் 6 நாளைக்குள்ளாக சிருஷ்டித்து, மனிதனையும் 6வது நாளிலே சிருஷ்டித்து எல்லாவற்றையும் ஆண்டு கொண்டு பலுகி பெருகி பூமியை நிரப்புங்கள் என்று சொல்லி ஆண்டவர் மனிதனை ஆசீர்வதித்தார்.
அவர் ஒவ்வொரு காரியத்தையும் சிருஷ்டித்து முடிக்கிற போது சொல்லப்பட்ட வார்த்தை என்னவென்றால், நன்றாயிருந்தது, நன்றாயிருந்தது. ஆண்டவர் ஒவ்வொரு காரியத்தையும் பண்ணி முடிச்சுட்டு சொல்றாரு, நன்றாயிருந்தது. சாயங்காலமும் விடியற் காலமும் ஆகி முதலாம் நாளாயிற்று. அந்த நாள் நல்ல நாளாக ஆண்டவர் பார்க்கிறார். அது ஒருவேளை திங்கட்கிழமை என்று வைத்துக் கொள்வோமே. இரண்டாவது நாள் செவ்வாய்க்கிழமை, அன்றைக்கும் ஆண்டவர் சொல்றாரு, அந்த எல்லாமே நன்றாயிருந்தது. கர்த்தர் உருவாக்கின சகலமும் நன்றாயிருந்தது. புதன், வியாழன், வெள்ளி, சனி, இப்படி எல்லா நாட்களும் நன்றாயிருந்தது. அவர் உருவாக்கின எல்லாமே நன்றாயிருந்தது. ஏழாவது நாள்ல ஆண்டவர் ஓய்ந்திருந்து he rested. அந்த ரெஸ்ட் எடுக்கிற நாளையும் ஆண்டவர் நல்ல நாளாகவே பார்க்கிறார். இந்த இன்னைக்கு நம்ம வாசித்த வசனத்துல, இது கர்த்தர் உண்டு பண்ணின நாள், இதுல களிகூர்ந்து மகிழ கடவுள். கர்த்தர் உண்டு பண்ணின நாள். இந்த வசனத்தை என்னைக்கு வாசிச்சாலும் இது கர்த்தர் உண்டு பண்ணின நாள். எல்லாமே கர்த்தர் உண்டு பண்ணின சகல விஷயமும் சகல காரியமும் நன்றாயிருந்தது, நன்றாயிருந்தது, நன்றாயிருந்தது. ஆனா கெடுதலும் கெட்ட காரியங்களும் மனுஷனுடைய வாழ்க்கையில நடப்பதற்கு மனுஷனுடைய பாவம் காரணமாக அமைந்தது. இந்த நாளை குறித்து நாம சொல்லும்போது, நாள் என்பது பல ஒரு நீண்ட காலத்தை கூட குறிக்கிறதாக இருக்கலாம். இந்த நாட்களை குறித்து தியானிக்கும் போது ஏசாயா 34வது அதிகாரம் 8வது வசனம் சொல்லுகிறது, இது கர்த்தர் பழிவாங்கும் நாள், சீயோனுடைய வழக்கு நிமித்தம் பதிலளிக்கும் வருஷம். ஒரு நாளை குறித்து பேசும்போது கர்த்தருடைய வருகை நாள் அல்லது கர்த்தர் துன்மார்க்கனை சங்கரித்து நீதிமானை பரலோகத்திலே சேர்க்கிற நாள். அந்த நாளை குறித்து சொல்லும்போது சீயோனுடைய வழக்கின் நிமித்தம் பதிலளிப்பார். கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் போராடுகிற எல்லா அநீதிக்கும் அல்லது தேவ நீதிக்கு விரோதமாய் போராடுகிற சகல அநீதிக்கும் எதிராக தேவன் பதிலளிக்கிற நாள் வரப்போகிறது.
அதையே ஒரு நாள் அவருக்கு 1000 வருடம் போலவும் 1000 வருடம் ஒரு நாள் போலவும் இருக்கிறது என்று வசனம் சொல்கிறது. இதுல இந்த நம்ம வாசித்த ஏசாயா 34:3 சொல்லியிருக்கு, பதிலளிக்கும் நாள் என்றும் பதிலளிக்கும் வருஷம் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ தேவ பார்வையிலே அந்த நாள் என்று குறிப்பிடப்படுவது ஒரு நீண்ட காலத்தை கூட குறிக்கலாம். நீண்ட காலத்துல ஒருவரும் கிரியை செய்யக்கூடாத ஒரு நாள் வரப்போகிறது என்றும் ஆண்டவர் சொல்கிறார். பகற்காலம் இருக்கும் மட்டும் நான் என்னை அனுப்பினவருடைய கிரியையை செய்ய வேண்டும். ஒருவனும் கிரியை செய்யக்கூடாத ராக்காலம் வருகிறது. அப்போ காலம், இந்த ஒருவருமே எதுவுமே செய்யக்கூடாத ஒரு நாள் வரப்போகிறது. இன்றைக்கு தான் நமக்கு ரட்சிக்கப்பட முடியும். இன்றைக்கு தான் நாம் சபைக்கு செல்ல முடியும், ஆராதிக்க முடியும், ஆண்டவரோடு நெருங்கி வாழ முடியும். ஏன்னா இது கிருபையின் காலம். இந்த கிருபை எடுக்கப்படுகிற ஒரு காலம் வரப்போகிறது, ஒரு நாள் வரப்போகிறது. இப்பொழுது நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற நாள் எல்லா நாளுமே நல்ல நாள் தான். நம்ம இதை செய்ய வேண்டாம் என்று ரட்சிப்பை ஒருவேளை நம்ம கடத்தி கொண்டு போவோமானால், எனக்கு கொஞ்சம் வயசாகட்டுமே, நான் ஞானஸ்நானம் எடுப்பதற்கு இன்னும் கொஞ்ச நாள் எடுத்துக்கொள்ளுகிறேன் என்று நாம் நாட்களை தள்ளி கொண்டு போவோமானால், அல்லது யாரோ ஒருத்தங்க சர்ச்சுக்கு வர சொல்றாங்க, ஆண்டவரை தேட சொல்றாங்க, நம்ம போகணும்னு ஆசையா தான் இருக்கு, ஆனா இன்னும் கொஞ்ச நாள் போகட்டும் என்று நாட்களை தள்ளி கொண்டு போவோமானால் யாருமே கூப்பிட முடியாத ஒரு நாள் வரப்போகிறது. சபை இல்லாத ஒரு நாள் வரப்போகிறது. ரட்சிப்பு அடைவதற்கு வழி இல்லாத ஒரு நாள் வரப்போகிறது. அந்த நாளை நாம் எப்படி சகித்துக் கொள்ள முடியும்? அன்றைக்கு அங்கும் இங்குமாய் ஓடி நான் ரட்சிக்கப்பட வேண்டும் என்று எடுக்கிற எல்லா முயற்சிகளும் தோல்வி அடைந்து போகும். கர்த்தருடைய சபை பூமியில இல்லாத ஒரு நாள் வரப்போகிறது. ஒரு மகா பெரிய உபத்திரவ நாள் வரப்போகிறது. அதற்கு முன்பாக சபை எடுத்துக் கொள்ளப்படும். தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் நமக்கு தந்திருக்கிற இந்த நாட்கள் மிகவும் ஆசீர்வதிக்கப்பட்ட நாள். நாம் செய்து முடிப்பதற்கு தேவன் நம்முடைய கையில கொடுக்கிற சகல காரியங்களையும் நேர்த்தியாய் நீதியாய் செய்வதற்கு எல்லா நாளும் உகந்த நாள்.
குறிப்பாக ரட்சிக்கப்படாதவர்கள் ஆண்டவரை தேடி ரட்சிப்படைவதற்கு இந்த நாட்கள் மிக மிக அவசியமான நாட்கள், நல்ல நாள், ஆண்டவர் உண்டு பண்ணின நாள். இதை காலம் தாழ்த்தாதபடிக்கு கர்த்தருடைய ரட்சிப்பை நாம் பெற்றுக் கொள்ள வேண்டும். ஒருவரும் கிரியை செய்யக்கூடாத அந்த காலத்திலே அதை குறித்து ராக்காலம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இப்ப காலம் நல்ல நாள்ல மனுஷர்கள் ராக்காலம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இது ராக்காலம், இதில் செய்யக்கூடாது அப்படின்னு. ஆனால் இப்பொழுது கொடுக்கப்பட்டிருக்கிற நாட்கள் நல்ல நாட்கள். இனி வரப்போகிறது ராக்காலம். அந்த ராக்காலத்திலே ஒருவரும் கிரியை செய்ய முடியாது. ஊழியம் நடக்காது, சபை இருக்காது. ஸ்தோத்திரம். நம்ம நீதியாக, நேர்மையாக, சமாதானமாக இப்பொழுது வாழ்வது போல வாழ முடியாது. அது மிகவும் உபத்திரவம் மிகுந்த நாள். அந்த நாள் வரும்போது ரட்சிக்கப்பட்டவர்கள் பூமியிலே இருக்க மாட்டார்கள், தேவனோடு எடுத்துக்கொள்ளப்படுவார்கள். மத்திய ஆகாயத்திலே இயேசு வந்து அவருடைய ரகசிய வருகையிலே சபையை எடுத்துக்கொள்வார். ரட்சிக்கப்பட்டவர்கள் அவரோடு கூட மேலே எழுந்திருப்பார்கள். அப்பொழுது பூமியிலே மிகப்பெரிய உபத்திரவம் உண்டாகும். அந்த உபத்திரவத்தின் நாளை குறித்துதான் ஒருவரும் கிரியை செய்யக்கூடாத ராக்காலம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இப்பொழுது இருப்பது ராக்காலம் அல்ல, இப்பொழுது இருப்பது நல்ல காலம், நல்ல நாட்கள். அந்த ராக்காலம் வருவதற்கு முன்பாக நாமும் நம்முடைய குடும்பத்தினரும் நம்முடைய கிராமத்தினரும் நம் சூழ்ந்திருக்கிற ஜனங்களும் யார் யாரிடத்திலெல்லாம் நம்ம பழகிறோமோ எல்லாரும் ரட்சிக்கப்பட வேண்டும். அதற்கு இந்த நாட்களை அவர்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அதற்காக நாமும் பிரயாசப்படுவோம், நாமும் தயாராகி கொள்வோம், மற்றவர்களையும் தயார்படுத்துவோம். ஒரு நிமிடம் நாம் எல்லாரும் கண்களை மூடி ஜெபிப்போமா? நல்ல தகப்பனே, இந்த வார்த்தைகள் எங்களுக்கும் எங்களை சார்ந்த ஜனங்களுக்கும் எங்கள் தேசத்தில் உள்ள சகல ஜனங்களுக்கும் நன்மையின் வார்த்தைகளாக, நல்ல நாளாக கர்த்தர் இந்த நாட்களை வைத்திருக்கிறீர். இந்த கிருபையின் நாட்களிலே ஒவ்வொருவரும் கர்த்தரை பற்றி கொள்ளும்படியாக, ஆண்டவரிடத்திலே சேர்ந்து கொள்ளும்படியாக கர்த்தர் கிருபை செய்யும். இந்த கிருபை நாட்கள் எங்கள் எல்லாருடைய வாழ்விலும் ஆசீர்வாதமானதாய் மாறட்டும்.
நான் பிறந்த நாள் நல்ல நாள் அல்ல, அல்லது எனக்கு இந்த காரியம் செய்வதற்கு இது நல்ல நாள் அல்ல, ஏதோ ஒரு தரித்திரம், ஏதோ ஒரு காரியம் என்னை இந்த நாட்களிலே அமிழ்த்து கொண்டு இருக்கிறது என்று சொல்லி யாராகிலும் கலங்கி நிற்பார்களானால் தேவனாகிய கர்த்தருடைய பிள்ளைகளை அதிலிருந்து விடுதலையாக்கி, இந்த நாள் கர்த்தர் உண்டு பண்ணின நாள், இந்த காலம் கர்த்தர் உண்டு பண்ணின காலம், இது கிருபையின் காலம். இந்த கிருபையின் காலத்திலே செய்ய வேண்டியவைகளை செய்து முடித்து கர்த்தருடைய வருகைக்கு ஆயத்தமுடையவர்களாய் தேவரீர் ஒவ்வொருவரையும் மாற்றும்படியாய் ஜெபிக்கிறோம். இந்த சத்தத்தை கேட்கிற ஒவ்வொருடைய வாழ்விலும் கிருபை நாட்களிலே கிருபை பெருகும்படியாய் ஜெபிக்கிறோம். ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. இந்த நாள் ஒவ்வொருவருக்கும் ஆசீர்வாதமான நாளாக மாறட்டும். எல்லாருடைய வாழ்விலும் நன்மையை கண்டடையும்படியாய் கர்த்தர் கிருபை செய்யுங்க. உபத்திரவம், தரித்திரம், பாடுகள், நிந்தனைகள், அவமானங்கள், தலைக்குனிவு, வெட்கம் எல்லாம் மாறி போகட்டும். கர்த்தாவே, தம்முடைய பிள்ளைகள் இருக்கிற இடங்களிலே எல்லாரையும் மேன்மைப்படுத்துங்க. செய்கிற வேலையில உயர்வை கட்டளையிடுங்க. செய்கிற வேலையில நல்ல வருமானத்தை கொடுங்க. ஆண்டவரே, ஒருவருடைய வருமானமும் வீணாய் விரயமாகாதபடிக்கு எங்கள் தேவனாகிய கர்த்தர் அற்புதம் செய்யுங்க. எல்லாருடைய வருமானங்களையும் பெருக பண்ணுங்க. எல்லாருடைய ஆண்டவரே ஆசீர்வாதங்கள் நாளுக்கு நாள் பெருகும்படியாய் கிருபை செய்யுங்க ஆண்டவரே. You are the Lord of multiplication. நீர் பெருக்கத்தின் தேவனப்பா. எல்லாருடைய வாழ்விலும் பெருக்கத்தை கட்டளையிடுங்க. எங்களுக்காய் மரித்து உயிர்த்து இன்றும் ஜீவிக்கிற, எங்களுக்காய் பரிந்து பேசிக் கொண்டிருக்கிற இயேசு கிறிஸ்துவ நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென்.